ஒரு விஜயன் சார்கிட்ட கேட்டேன். அப்போ நான் பார்க்கும்போது எங்கெல்லாம் கிளாப்ஸ் வந்ததோ அதே இடத்துல இப்பவும் கிளாப்ஸ் வருது. இதில் வந்து தலைவருடைய இன்ட்ரோடக்ஷனே ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது இன்றைக்கெல்லாம் ஹீரோஸ் உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் தெரியும், சும்மா கால் ஷர்ட்டு அது இதெல்லாம் போட்டு என்னெல்லாமோ பில்டப் பண்ணுறாங்க. அதெல்லாம் இல்லாமல் ஒரு தென்னகமாக இன்ப திருநாட்டில் சொல்லி காவிரி ஆற்று அப்படியே ஆரம்பித்து அது கண்ணம்பாடி அணை கடந்து இப்படிலாம் டெவலப் பண்ணி கடைசியில் சத்யா. இப்போல்லாம் நீங்கள் தலைவரை காமிச்சாதான் கை தட்டுறீங்க. அப்போ நாங்கள் சத்யா எஸ்டேட்னு அந்த டிராவலிங் ஷாட்லேயே கை தட்டணும். ஸோ எங்களுக்கு தெரியும் தலைவர் தான் காட்ட போகிறாங்கட்டு. அப்படியே வந்து வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எப்படி ஒரு காவிரி ஆறு எங்கேயோ ஒரு கர்நாடகத்தில் வந்து ஒரு தலை காவிரியாக உருவாகி அது கர்நாடகத்தை கடந்து தமிழகத்துக்கு வந்து எந்த அளவுக்கு தமிழக மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கோ அதே மாதிரி எங்கேயோ ஒரு இலங்கையில் பிறந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழக மக்களுக்கெல்லாம் பயன் தந்து இத்தனை வருஷம் கழிச்சும் நம்ம தலைவர் வந்து பேச வைக்கிறார். அது ரொம்ப அழகாக அந்த படத்தில் இது பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா பல விஷயங்கள் சொல்லலாம். நான் இன்னைக்கு தான் நான் நோட்டீஸ் பண்ணேன், தலைவர் வந்து அவருடைய நான் ஏன் பரதனுடைய சுயசரிதையில் என்னுடைய அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களுடைய நடிப்பு வந்து பெருசாக இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னுடைய நடிப்பு இன்னைக்கு வேணால் உங்களுக்கு வந்து பெருசாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இன்னும் பல வருடங்கள் கழித்து என்னுடைய நடிப்பு நிச்சயம் போற்றப்படும். இன்னைக்கு என்னுடைய நடிப்பு தான் இயல்பான நடிப்புன்றதை நீங்கள்லாம் உணர்வீங்க அப்படின்னு அன்னைக்கே சொன்னார். இன்னைக்கு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அப்போ வந்த கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி வந்த மற்ற படங்களுடைய ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை நம்மளால் நீங்கள் ரசிக்க முடியல. நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் தலைவருடைய நடிப்பை இன்னைக்கு பார்த்தோம்னா அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது. இதில் நான் இன்னைக்கு நோட்டீஸ் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு வந்து ராதா சரோஜா அவங்க வந்து கல்யாணம் பண்ண சொல்கிறாங்க, தலைவர் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. தலைவர் வந்து நிற்கிறாரு. அப்போ கேட்குறாரு, இந்த மாதிரி நீ விரும்புனா லக்ஷ்மி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்றாரு. ராதா சரோஜா மேடம் வந்து யோசிக்கிறாங்க. தலைவர் அப்படியே உதட்டில் கை வச்சுட்டு பார்க்குறாரு, தப்பா ஏதோ கேட்டோமோ அப்படின்னு சொல்லி. என்ன ரியாக்ஷன் பாருங்க. அது இப்பெல்லாம் அதாவது வேற யாராவது இது என்ன ரியாக்ஷன் கொடுக்குறதுனே தெரியாது, ஒரு டைரக்டருக்கே சொல்ல தெரியாது. இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா இதுக்கு என்ன ரியாக்ஷன் நான் சொல்லுவேன். அது அழகாக பண்ணியிருப்பார். அந்த மாதிரி ஒரு தலை சிறந்த நடிகர், இது ஒரு தலை சிறந்த படம். இது மாதிரி நான் இந்த படத்தினுடைய விநியோகஸ்தர்கிட்ட சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து தயவுசெய்து ஒளி விளக்கு, நேற்று இன்று நாளை இந்த படங்கள்லாம் மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணுங்க. இந்த படத்தினுடைய வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த இதயக்கனியுடைய மாத இதழுடைய வெள்ளி விழாவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம புரட்சி திலகம் தலைவருடைய கலை உலக வாரிசு பேசுவாங்க.
திரையுலக நிரந்தர வரிசல் சக்கரவர்த்தி, கலை உலக நிரந்தர முதல்வர், மன்னாதி மன்னன் புகழ், மக்கள் திலகம் புகழ், திரையுலகின் அரசியல் உலகின் நிரந்தர முதல்வர்
தலைவர் எம்ஜிஆர் புகழ் வாழ்க!
புரட்சி மன்னன் எம்ஜிஆர் புகழ் வாழ்க!
எல்லா மன்றம் புகழ் வாழ்க!
ஓங்குக எம்ஜிஆர் புகழ்!
போடு போடு மூர்த்தி, சீக்கிரம்.
எல்லாம் ஒரு வரிசையா நின்னு ஒரு போட்டோ மட்டும் எடுத்துருவோம்.
மூர்த்தி போடு, ஃபஸ்ட்டு இது ஒன்று எடுத்துடலாம்.
நீ போட்டியா? போட்டேன், போட்டேன். நீங்க? போட்டேன், நான் போட்டேன்.
பஸ்ல வரும்போது ஒருத்தன் திட்டு வாங்குறேன்.